ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB JS one forty இயந்திரம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B J S one forty model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு இன்வைஸ் கொண்ட ஜேசிபி ஒன் ஃபார்ட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா திரம் தரமான பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இன்ஜின் கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீத்து எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. பார்க்க வேண்டிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி கார்டை தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறனால வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு தேவை இருப்பவர்கள் இந்த JCB JC J C B J S one forty இயந்திரத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.